ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, புதுசாக நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாஸ்தா மக்ரோனின்னு சொல்லுவாங்க, பாஸ்தான்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு விட்டுட்டேன். அது ஏன் விட்டேன்னு சொல்லி சென்டரில் சொல்கிறேன் பாருங்கள். என் மேலே தான் தப்பு. இந்த மீல் மேக்கரும் இந்த பாஸ்தாவும் வச்சு தான் ஒட்டுக்க கறி பீஸ் மாரி சிக்கன் மாடலில் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு வந்து தட்டிக்கிட்டேன் நான், தக்காளி, வெங்காயம். நான் வந்து ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சுட்டேன்ப்பா. நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஐயோ ஈரமாக இருக்கா? அது கருப்பாக இருக்கிறதுலாம் வேறு ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் பலகாரம் பொரிச்ச எண்ணெய் தான் அப்படியே ஊற்றி வச்சுப்போம். எதுவும் யாரும் எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். இதுக்கு எல்லாமே தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிக்கலாம்ப்பா. ஃபஸ்ட்டு வந்து தேவையான கடுகு போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரெண்டு ஒட்டுக்க போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு வந்து எண்ணெயில் வணங்கும் போது நல்லாயிருக்கும். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. இந்த கேப்பில் என்ன பண்ண போகிறோம்னா, சோம்பு, பட்டை, கிராம்பு. ஏன்னா ஃபஸ்ட்லேயே போட்டால் கருகி போயிடுது அப்படின்றதால நான் சென்டரில் போடுறேன். இதில் பொரிஞ்சாவே போதும். ஃபஸ்ட்லேயே போட்டோம்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுதா, கருகி போன மாரி போயிடுதுப்பா. பாருங்க நல்லா வெடிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி. தக்காளி போட்டோம்னே கொஞ்சமாக உப்பு தூவிக்கோங்க.
இதோட ஐடியா பார்த்திங்கன்னா என்னோடய ஐடியாவே தான். இப்படி செஞ்சு பார்க்கலாமா சிக்கன் மாடலில் அப்படின்னு சொல்லி இது என்னோடய ஐடியா தான். இது நான் இது வரையிலும் செஞ்சதில்லை, இப்போ தான் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு செய்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நான் செய்கிறது வந்து முழுக்க முழுக்க இயற்கையான பொருள் தான். நம்ம வீட்டில் என்னெல்லாம் வச்சு செய்வோமோ அதுமாரி தான் அது மாதிரி தான் செய்கிறேன். வேறு எக்ஸ்ட்ரா உடம்புக்கு தேவையான பொருள்லாம் எதுவுமே கிடையாது. ஆனாலும் இதுவும் வந்துட்டு இந்த ஒரு டைம் தான், எப்போவாவது ஒரு டைம் தான் சாப்பிட்றது. இது அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம எப்படி பரோட்டா சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல்ன்றமோ அதேமாரி தான் இதுவும். ரொம்ப அதிகமாக வேணாம், வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிடுங்க. நிறைய பேர் குழந்தைங்களுக்குலாம் நிறையா செஞ்சு கொடுக்குறாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லியும் கொஞ்சம் இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. இந்த நூடுல்ஸ் அதுவும் சாப்பிடக்கூடாது. இப்போ சொல்லட்டுங்களா, இது அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இது ஏன் இப்படி கொழன்னு போச்சுன்னா, நான் வந்து மாங்காய் தொக்கு செஞ்சிட்டு இருந்தேன்ப்பா. மாங்காய் தொக்கு செஞ்சிட்டு இருக்கும்போது நான் சரி இது ஒரு அடுப்பில் ஒரு அடுப்பு வேஸ்ட்டாக தானே இருக்குது, அதில் வந்து ஒரு போசி வச்சு தண்ணி ஊற்றி இந்த மக்ரோனி போட்டு விட்டுறலாம், அது மட்டும் வெந்துட்டு இருக்கட்டும், பாஸ்தா செய்து சீக்கிரமாக ரெடி ஆயிரும் அப்படின்ட்டு சுடு தண்ணி வச்சு அந்த மீல் மேக்கர் போட்டு நல்லா தண்ணி ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சி கட் பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா இது வந்து சுடுதண்ணியில் போட்டால் மட்டும் தான் கட் பண்ண முடியும், இல்லை கட் பண்ண முடியாது. அதுக்காக சுடுதண்ணியில் போட்டு கட் பண்ணி வச்சிட்டேன். சரி இதையும் ஒரு போசியில் போட்டு வேக வச்சிடலாமே அப்படின்ட்டு போசியில் நான் என்ன பண்ணேன், பாஸ்தாவை தூக்கி போட்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு திரும்ப அதை கிளறவே இல்லை, அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிட்டேன். அடுப்பில் வச்சுட்டு உப்பும் போட்டேன். நான் வந்து மாங்காய் பச்சடி செஞ்சுட்டு இருந்தேன்னா அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் அதை செய்யறது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மாங்காய் பச்சடி வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தால அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் போனதால் சரி இது வேகட்டும் அப்புறம் எடுத்துக்கலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாமேன்னு பார்த்தா நல்லா அடி பிடிச்சிச்சு. தீயெல்லாம் இல்லை, இது வந்து கிளறி விடணும் பப்பிக்கு பிடிக்காம, ஏன்னா பிசு பிசுன்னு ஒன்றோட ஒன்று பிடிச்சிக்கலையா. பார்த்தா கொஞ்சம் கொல கொலன்னு வெந்து போச்சு நல்லா. இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கொதி ரெண்டு கொதி தான் விடணுமாட்டிருக்குது. நான் இது வரலையும் வேக வச்சுலாம் செஞ்சதில்லை. அதனால் அது கொஞ்சம் கொல கொலன்னு போன மாதிரி உடச்சிட்ட மாதிரி அந்த பிடிச்சிருந்ததெல்லாம் சொரண்டுனா அது மாதிரி ஆயிடுச்சு. என் மேலே தான் தப்பு, கவனம் இல்லாமல் போயிட்டேன். சரி வீடியோ எடுக்க வேணாம், அப்படியே செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். சரி ஆசைப்பட்டுட்டேன். ஃபஸ்ட் டைமாக டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோம், அதிலே என்ன கொல கொலன்னு தானே போச்சு, அதான ரீசன் வேணால் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு தான் எனக்கு வீடியோ எடுக்கணும்னு ஒரு ஆசை, ஒரு எண்ணம். அந்த டேஸ்ட்டை வந்து இந்த மீல் மேக்கரும் மக்ரோனியும் சிக்கன் மாடலில் செஞ்சு சாப்பிட்ணும் நீங்களும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான், நல்ல எண்ணங்கள். அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானாக யோசனை பண்ணி செய்கிற அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம்ப்பா, நான் உங்ககிட்ட பேசிகிட்டே காட்டவே இல்லை. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு செய்யறதுக்கு.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிக்கன் பொடி. இந்த வெங்காயத்திலே போட்டு வணக்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, நீங்கள் வந்து குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா பச்சை மிளகா வேண்டாம், இல்லை சும்மா வாசனைக்காக 2 போட்டாலும் போட்டுங்க. பச்சை மிளகா பிடிக்காதுன்னா நீங்கள் பச்சை மிளகா போடலாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக சிக்கன் பொடிப்பா. எனக்கு வந்து நல்லா காரமாக இருந்தால் தான் பிடிக்குன்றதால கொஞ்சம் நல்லா நிறைய காரம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணான்னா கம்மியாகவே சேர்த்துக்கலாம்ப்பா. அடுத்தது கறி மசால் பொடி கிளறிக்கலாம், அப்புறம் அடி பிடிச்சிரும். இதெல்லாம் எண்ணெயில் வந்து இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் வணங்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணெய் இருக்கும்போது இந்த மசால் ஐட்டம் போட்டோம்னா டேஸ்ட்டு வேறு மாதிரியே நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து நான் உப்பு போட்டு தான் வேக வச்சேன். உப்பு வந்து கொஞ்சமாக தான் போட்டு வேக வச்சேன். இருந்தாலும் வெறும் பாஸ்தாவாக நல்லா இருக்காதுன்றதால உப்பு போட்டு வேக வச்சேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வேணும்னா போட்டுக்கலாம், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மீல் மேக்கர் வந்து இதில் கொட்டி நல்லா வேக போடலாம். நம்ம வந்து இன்றைக்கி கறி சாப்பிட மாட்டோம், சைவ இது என்னடா சாப்பிட்றது அப்படின்னு நினச்சா இதுமாரி சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா மீல் மேக்கர் வேகணும் இல்லையா, நான் சுடுதண்ணியில் மட்டும்தான் போட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக காரம், நான் காரம் பத்தாது எனக்கு, நீங்கள் வேணால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான். இதில் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துட்டு இருக்குதுப்பா. நல்லா இருக்குல்ல, சிக்கன் பீஸ் மாதிரி இருக்குது. அப்பப்போக்கு அப்படியே கிளறி விட்டுக்குங்கப்பா, நல்லாயிருக்கு.
இது வந்து நிஜமாக வந்து நானாக யோசனை பண்ணி இப்படி செய்யலாமா, இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா? ஏன்னா எனக்கு வந்து இந்த மீல் மேக்கர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், தொக்கு மாதிரி செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் அதை பார்க்கலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 36,000 பேர் பார்த்துருக்காங்க. எனக்கே ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. வெந்துருச்சா பார்க்கலாம். ஆனால் சீக்கிரம் வெந்துடும். சிக்கன் பீஸ் வெந்துருச்சான்னு பார்ப்போம்ல, அது மாதிரி இருக்குது. எனக்கு வந்து காரம் எல்லாமே போதும்ப்பா. உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது. நான் கடைசி நேரத்தில் போட்டுக்கிறேன். ஏன்னா பாஸ்தாவிலேயே உப்பு போட்டிருக்கோம். நல்லா வெந்து போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்தாவை எடுத்து இதில் கொட்டி நல்லா கிளறிக்கலாம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா தெளிவாக செய்வேன். ஏன்னா இந்த மாங்காய் பச்சடி செய்கிறதால இதை நல்லா கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டேன், அவ்வளோதான். நான் இதுமாரி இதெல்லாம் வேக வச்சு சாப்பிட்டதில்ல. நான் எப்படி சாப்பிடுவேன், என்னோடய டேஸ்ட் என்னன்றதை நான் ஒரு வீடியோ போட்டு தான்ப்பா முடிச்சிடலாம். அப்படியே கிளறிட்டு சாப்பிட வேண்டியது தான். பாய். பாருங்க, நல்லாயிருக்கு சிக்கன் சாப்பிட்ற டேஸ்ட். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குது.